அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசிக்கான மே மாதத்திற்கான பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்தினுடைய கடைசி 25 நாட்கள் எப்படிப்பட்டதாக இருக்க போகுது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரக நிலை: சுகஸ்தனத்தில் சனி, பஞ்சமஸ்தனத்தில் புதன், ராகு, செவ்வாய், ரண ருண ரோகஸ்தனத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், லாபஸ்தனத்தில் கேது என்று கிரகநிலைகள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை 1/5/2024 அன்று குரு பகவான் ரண ருண ரோகஸ்தனத்திலிருந்து களத்திரஸ்தனத்திற்கு மாறுகிறார். 7/5/2024 அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தனத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தனத்திற்கு மாறுகிறார். 13/5/2024 அன்று சூரிய பகவான் ரண ருண ரோகஸ்தனத்திலிருந்து களத்திரஸ்தனத்திற்கு மாறுகிறார். 20/5/2024 அன்று சுக்கிர பகவான் ரண ருண ரோகஸ்தனத்திலிருந்து களத்திரஸ்தனத்திற்கு மாறுகிறார். 31/5/2024 அன்று செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தனத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தனத்திற்கு மாறுகிறார். இந்த மே மாதத்தில் பணவரவு அதிகமாக இருக்கும். எதிர்ப்புகள் நீங்கி எதிலும் உற்சாகம் உண்டாகும். மன மகிழ்ச்சிக்காக பணம் செலவு செய்யவும் தயங்க மாட்டீர்கள். நண்பர்கள் சேர்க்கையும் அவர்களால் உதவியும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்க பெறுவீர்கள். வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்களும் சாதகமான பலன் தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் மேல் அதிகாரிகளின் மூலம் கிடைக்கும். பொறுப்புகளும் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கக்கூடும். குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். உஷ்ணம் சம்பந்தமான நோய்களும் வரக்கூடும். எச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் அதனை தடுக்கலாம். பிள்ளைகள் மனம் மகிழும்படி நடந்து கொள்வார்கள். வீண் விவகாரங்களில் தலையிடுவதையும் தவிர்த்து விடுங்கள். பெண்களுக்கு தாராளமாக பணம் செலவு செய்து தேவையானவற்றையும் வாங்குவீர்கள். மனதில் உற்சாகம் பெருக்கும். தேவையான உதவிகளும் கிடைக்கும். மாணவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளும் கிடைக்கும். கடந்த ஆண்டு குரு பகவானின் செவ்வாயின் மேஷ ராசியில் சஞ்சரித்தாலும் 6ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். எனவே வரவேண்டிய நன்மைகளும் தடைப்பட்டன. சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிருக்கும். இனி எல்லாமே கூடி வரும். திருமண வயதில் உள்ள இளைஞர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
பிள்ளை வரம் வேண்டி நீங்கள் எதிர்பார்க்காத மருத்துவரே இல்லை. இனி அழகான வாரிசும் பிறக்கும். வங்கி கடனுதவியும் கிடைக்கும். சொந்த வீடு வாங்குவீர்கள். வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீர்கள். இழந்த பதவியை மீண்டும் பெறுவீர்கள். சொத்து பிரச்சனையும் தீரும். குரு பகவான் உங்கள் லாப வீட்டை பார்ப்பதால் தொட்ட காரியம் துலங்கும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். இளைய சகோதரர்களுடன் இருந்து வந்த மனத்தாங்கலும் நீங்கும். விலை உயர்ந்த தங்க ஆபரணம் வாங்குவீர்கள். வெளிநாட்டில் இருப்பவர்கள் உதவுவார்கள். இனி கோபப்படாமல் பேசுவீர்கள். உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டை குரு பார்ப்பதால் பதவி பட்டம் பெறுவீர்கள். சொந்த ஊரில் மதிக்கப்படுவீர்கள். கோவில் திருவிழாக்களில் மரியாதை கிடைக்கும். ஏமாற்றங்கள், தாழ்வு மனப்பான்மையிலிருந்து விடுபடுவீர்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவ முன் வருவார்கள். அரசியல்வாதிகள் தலைமைக்கு நெருக்கமாவார்கள். உங்கள் மீது எதிர்க்கட்சிக்காரர்கள் சுமத்திய வீண் பழியெல்லாம் விலகும். மேலும் 1/5/2024 முதல் 12/6/2024 வரை உங்களின் ஜீவன அதிபதியான சூரியனின் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிப்பதால் சாதித்து காட்டுவீர்கள். தடைப்பட்டு கொண்டிருந்த காரியங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும். எதிலும் வெற்றி கிடைக்கும். புது வேலை வாய்ப்புகள் அமையும். அரசால் ஆதாயம் அடைவீர்கள். சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளும் சாதகமாக முடியும். தள்ளி போன கல்யாணமும் கைகூடி வரும். வீடு மனை வாங்க வங்கி கடனுதவியும் கிடைக்கும். விஐபிகளை சரியாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். உங்களின் பாக்கிய அதிபதியான சந்திரனின் ரோகிணி நட்சத்திரத்தில் குரு செல்லும் பொழுது பணவரவு அதிகரிக்கும். தந்தைக்கு மருத்துவ செலவுகள் குறையும். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உள்ளது. நிரந்தர வருமானத்திற்கு வழி தேடுவீர்கள். விலை உயர்ந்த ஆடை அணிகலன்களை வாங்குவீர்கள். புது வாகனம் வாங்கும் அமைப்பும். உங்களின் ராசிநாதனான செவ்வாயின் மிருகசிரீஷம் நட்சத்திரத்தில் குரு செல்லும் பொழுது திடீர் யோகம் உண்டாகும். சொத்து வாங்குவீர்கள். ராஜதந்திரத்தால் வெற்றி அடைவீர்கள். பெரிய பதவிக்கும் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். மேலும் வியாபாரம் செய்பவர்களுக்கு முடங்கி கிடந்த நீங்கள் புத்துயிர் பெறுவீர்கள். உங்களின் தனித்தன்மை வெளிப்படும். ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவியும் கிடைக்கும். புது வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். படித்த அனுபவமுள்ள வேலையாட்களை நியமிப்பீர்கள். ரியல் எஸ்டேட், உணவு விடுதி, வாகன உதிரி பாகங்களால் லாபம் அடைவீர்கள். கூட்டுத் தொழிலில் பிரச்சனைகள் ஓயும். பங்குதாரர்களும் பணிந்து வருவார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. புதிய ஏஜென்சி எடுப்பீர்கள். வராது என்றிருந்த பழைய பாக்கிகளும் வந்து சேரும். உத்தியோகத்தினை சேர்ந்தவர்களுக்கு ஓடி ஓடி வேலை பார்த்தும் கெட்ட பெயர் தானே கிடைத்தது என்று இனி அந்த நிலை மாறும். மேலதிகாரியின் சொந்த விஷயங்களில் தலையிடும் அளவிற்கு நெருக்கமாவீர்கள். பிப்ரவரி மாதத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனங்களிலிருந்து நல்ல வாய்ப்புகளும் தேடி வரும். கணினி துறையினர் இழந்த சலுகைகளை மீண்டும் பெறுவார்கள்.
மேலும் குருவின் பார்வையும் விருச்சிக ராசியின் மீது விழுகிறது. சமசப்தமஸ்தானத்தில் குரு பெயர்ச்சி வருவது கடந்த காலங்களில் இருந்து வந்த இன்னல்களையும் போக்கும். கடந்த ஒரு வருடமாக விருச்சிக ராசிக்கு ஆறாம் வீடான ருணரோக சத்ருஸ்தானத்தில் மறைவிடத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் ஏழாவது வீட்டில் உங்கள் ராசிக்கு நேர் எதிர் ராசியில் பெயர்ச்சியாகிறார். குருவின் பார்வையும் விருச்சிக ராசியின் மீது விழுகிறது. சமசப்தமஸ்தானத்தில் குரு பெயர்ச்சி வருவது கடந்த காலங்களில் இருந்து வந்த இன்னல்களை போக்கும். மேலும் இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமோகமான மாற்றங்களையும் கொடுக்கும். குரு பகவான் ஆறாம் வீட்டிலிருந்து ஏழாம் வீட்டிற்கு பெயர்ச்சியாவது கடந்த காலத்தில் இருந்து வந்த அனைத்து விதமான நேரடி மற்றும் மறைமுக எதிர்ப்புகளை காணாமல் போக செய்யும். பணவரவு அதிகரிக்கும். குடும்ப தேவைகள் மிக எளிதில் பூர்த்தியாகும். குடும்பத்திற்கு ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தினர்கள் ஆசைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். கணவன் மனைவி உறவு வலுப்படும். திருமணமாகாமல் இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். சேமிப்புகளும் அதிகரிக்கும். பொதுவாகவே குரு பகவான் இருக்கின்ற ராசியை விட குரு பகவான் எந்த ராசியை பார்க்கிறாரோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இரட்டை யோகத்தை கொடுக்க இருக்கிறது. முதலாவதாக விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீடான நேரெதிர் வீட்டில் ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பது மிகவும் சாதகமான அமைப்பாகும். இரண்டாவதாக குரு பகவான் நேரடி பார்வையாக விருச்சிக ராசியை பார்ப்பது வாழ்வில் எல்லா விதங்களிலும் உங்களுக்கு வளர்ச்சிகளையும் மேன்மைகளையும் கொடுக்கும். விருச்சிக ராசி உங்களது மூன்றாவது வீடான முயற்சி ஸ்தானத்தை பார்வையிடுவது மிக சிறிய முயற்சி கூட மிகப்பெரிய அளவிற்கு வெற்றி கிடைக்கும் வாய்ப்பை அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. 11ஆம் வீட்டை குரு பகவான் பார்வையிடுவது வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். எல்லா முயற்சிகளிலும் பரிபூர்ணமான வெற்றிகளையும் கொடுக்கும். மேலும் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு எல்லா விதங்களிலும் வளர்ச்சிகளையும் விரும்பும் மாற்றத்தையும் மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவை கொடுக்கும். நீண்ட நாட்களாக சரியான வரன் அமையாமல் திருமணத்திற்காக காத்திருக்கின்ற விருச்சிக ராசிக்கார பெண்களுக்கு நொடியில் திருமணம் கைகூடும். மகிழ்ச்சியான வாழ்வும் அமையும். மேலும் இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களிலுமே சாதகமான மாற்றத்தையும் விரும்பும்படியான விஷயங்களையும் கொடுப்பதால் பெரியதாக கவலைப்பட வேண்டாம். இருப்பினும் சனி பகவானின் சஞ்சாரம் அலைச்சலை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையே இணக்கம் ஏற்பட்டால் கூட அவ்வப்பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். இதனால் விட்டு கொடுத்து போவது நல்லது. மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக மிக மகிழ்ச்சியான வாழ்வை கொடுக்கும். குடும்பத்தை அழகாக வழிநடத்தி செல்வீர்கள். பொருளாதாரம் மேம்படும். உங்கள் முயற்சிகளுக்கு பாராட்டு கிடைக்கும். வீட்டில் சுப காரியங்களை நடத்துவீர்கள்.
சகோதரர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் தீரும். சொத்து வாங்குவீர்கள். சேமிப்பு அதிகரிக்கும். கணவருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் சுமூகமாக நடந்து கொள்ளுங்கள். பணிபுரியும் பெண்களுக்கு இது யோகமான காலமாகும். பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பொறாமை போட்டிகள், தடைகள் உள்ளிட்டவை நீங்கி நினைத்ததை சாதிக்கும் வாய்ப்புகளையும் பெறுவீர்கள்.
மேலும் பரிகாரமாக சிவன் வழிபாடு, அம்மன் வழிபாடு போன்றவற்றை செய்யலாம். மேலும் வெள்ளிக்கிழமைகளில் ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழத்தில் விளக்கு ஏற்றி வாருங்கள். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து கொள்வதும் நல்லது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.